நாம் இன்னைக்கு வெஜிடபிள் அவல் உப்புமா தான் பண்ண போகிறோம். உப்புமா பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு சிவப்பு அவல் சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசி தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு, மூணு பச்சை மிளகாய் கீழே சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூட அவல் சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப டேஸ்டான வெஜிடபிள் அவல் உப்புமா ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.